ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் தனி பார்வை உண்டு இந்த உலகத்தை பற்றி. ஒரு சிறுவன் வந்து கடல்ல அவன் செருப்பை காண அடிச்சிடறான். இந்த கடல் ஒரு திருடன் அப்படின்னு மண்ணில் எழுதினான். ஒரு பெரியவர் முத்து எடுத்துட்டு வெளில வந்தார். இந்த கடல் ஒரு கொடையாளி அப்படின்னு எழுதுறாரு மண்ணில். ஒரு தாய் தன் மகனை கடல்ல இழந்துடுறாங்க, போய் தண்ணியில மாட்டிக்கிறான். அப்போ இந்த கட கடல் ஒரு கொலை கொலையாளி அப்படின்னு எழுதுறாங்க மண்ணில். ஒரு மீனவன் நிறைய மீனை பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து வர வராங்க கடலுக்கு, கடல்லேருந்து. இது ஒரு பெரிய கொடை வள்ளல் அப்படின்னு கடலை வணங்குறாரு. ஒரு ஒருத்தர் பார்வையும் அவங்க அவங்க அனுபவத்தை நினைச்சுதான் இருக்கு. அந்த கடல் தண்ணியை அடி கொண்டு வந்துட்டு எல்லா எழுதினதையும் திருப்பி கொண்டு போயிடுது. இப்படிதாங்க பலரது எண்ணங்கள் வாழ்க்கையில இருந்துட்டு தான் இருக்கும் நம்மளை சுத்தியும். நாம எல்லாரையும் மதிச்சு அவங்க எண்ணங்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்னு சொல்லி அதை புரிஞ்சு நடந்தோம்னாலே சகோதரத்துவம் வளரும். நாம் முயற்சி செய்யலாமே. Thank you, bye.